வாதையை விட மேலான ஒருவர் என் வீட்டு வாசலிலே இருக்கிறார். அவர் அதை அணுக விட மாட்டார். அந்த விசுவாசம் வரணும் உங்களுக்கு. இயேசு ஏன் கலங்காதபடி என்னன்னா, நீங்க பயந்தீங்கன்னா அது நடக்கும், அவ்வளவுதான். நீங்க பயந்தீங்கன்னா ஐயோ வந்துருமேனா வரும். ஏன்னா அந்த பயத்தை யூஸ் பண்ணி பிசாசு கொண்டாந்துருவான். நீங்க சொல்லுங்க, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், எனக்கு எதிராய் நிற்பவன் யார்? இப்போ கூட மனசுல வச்சுக்கோங்க, நம்மளை சுத்தி ஆயிரக்கணக்கான வியாதிகளும் ஆயிரக்கணக்கான காரியங்களும் சுத்திக்கிட்டே தான் இருக்கு. நம்ம ஒன்னும் அவ்வளவு பர்ஃபெக்டான ஊருக்குள்ள இல்ல, the best காத்திருக்கிற நாட்டுக்குள்ள வாழல, பயங்கரமான சுத்தமான தண்ணி இருக்கிற நாட்டுக்குள்ளேயும் வாழல, the best quality விக்கிற ஃபுட் இருக்கிற நாட்டிலையும் வாழல. இங்க எல்லாமே பொல்யூட்டட் தான். இவைகளுக்கு நடுவுல உங்களையும் என்னையும் எதுவும் அணுகாதபடி இப்பவே வச்சிருக்காரு. இதுவே பெரிய ஆசீர்வாதம், இதுவே பெரிய பாதுகாப்பு.